வாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் வாழ்க ஆகமம் ஆகி நின்று எண்ணிப்பான் வாழ்க ஏகன் அநேகன் இறைவ வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவில்க புறப்பருக்கும் பின்னகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கடல்கள் வெல்க சிறம் குவிவார் ஓங்குவிக்கும் கழல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற மல நடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்டவன் தெய்தி எண்ணுதற்கு எட்டாய் எழிலார்கழலிறைஞ்சி விண்டிரைந்து மண்ணிரைந்து மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறைந்து எல்லை நின் பெரும் சீல்லாபினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் உள்ளாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற எத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் புன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என்முள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆழ்ந்த நுண்ணியனே வொயி தனியாயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே என் ஞானமில்லாதே நின்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு அனைத்துலகும் ആക്കുവായ് കാപ്പായ് അഴിപ്പായ് അരുൾ തരുവായ്